கண்ணனின் மனத்தூய்மை. பாரதப் போர் முடிந்தது. வீமன் கதையினால் கதாயுதம் அடியுண்டு துரியோதனன் குற்றியராகக் கிடந்தான். அகிலமெல்லாம் ஆணை செலுத்திய அரசன் அனாதையாகக் கிடக்கக் கண்ட அசுவத்தாமன் மனம் வருந்தினான். உன்னை அழித்தவர்களை இன்று இரவுக்குள் வேரோடு அழித்து அவர்கள் தலையை உன் காலடியில் காணிக்கையாக வைக்கின்றேன் என்று சபதம் செய்தான் அசுவத்தாமன். இதனை அறிந்த கண்ணன் பாசறையில் இருந்த பாண்டவர்களை வேறிடத்துக்கு அழைத்துச் சென்று விட்டான். பாண்டவர்களை கொல்ல பாசறையுட் புகுந்த அசுவத்தாமன் பாஞ்சாலியின் புதல்வர்களை பாண்டவர் என்று கருதி அவர்கள் தலையை அறுத்து விட்டான். போரில் வெற்றி பெற்றும் தங்களுக்குப் பின் நாட்டை ஆள்வதற்கு இருந்த வாரிசுகளும் இறந்துவிட்டனரே என்று தருமர் கவலையுற்றார். அபிமன்யுவின் மனைவி உத்தரை கருவுற்றிருந்தாள். அவள் நல்ல முறையில் குழந்தை பெற்றால் வாரிசு இல்லை என்ற கவலை தீரும் என நம்பினார் தருமர். உத்தரையின் கருவையும் அழிப்பதற்கு பிரமசிரசு என்ற அம்பை ஏவினான் அசுவத்தாமன். கண்ணனின் கருணையால் உத்தரையின் கரு காக்கப்பட்டது. அம்பு கருவினில் உள்ள சிசுவை கருகச் செய்து உரிய காலத்தில் உத்தரை குழந்தை பெற்றாள். குழந்தை இறந்தே பிறந்தது. கரிக்கட்டைதான் பிறந்தது. உத்தரையின் கருவும் அழிந்தது கண்ட பாண்டவர் கதறி அழுதனர். குழந்தை உயிர் பெற்றுவிடும் என்று கண்ணன் ஆறுதல் கூறின். கரிக்கட்டை உயிர் பெறப்போகும் அதிசயத்தை காண பராசர், வியாசர் முதலிய முனிவர்களும் மற்றும் பலரும் திரண்டனர். பிரம்மசரிய விரதத்தைச் சிறிதும் நழுவாமல் கடைப்பிடித்தவர் யாராவது தொட்டால் கரிக்கட்டை உயிர் பெறும் என்று கண்ணன் கூறினாள். பிரம்மசரிய விரதத்தில் தங்களை விஞ்சியவர் யாரும் இருக்க இயலாது என்று இருமாந்திருந்த முனிவர் பலரும் ஒவ்வொருவராகக் கரிக்கட்டையை தொட்டனர். ஆனால் குழந்தை உயிர் பெறவில்லை. கண்ணன் கூறியது விளையாட்டுப் பேச்சேசே. இவ்வளவு பெரிய மகாத்மாக்கள் தொட்டும் குழந்தை உயிர் பெறவில்லையே என்று பலரும் எண்ணினர். நான் அக்கரிக்கட்டையைத் தொடுகின்றேன். ஒருவேளை குழந்தை உயிர் பெற்றாலும் பெறலாம் என்று கண்ணன் கூறினான். கண்ணன் பேச்சைக் கேட்டு முனிவர் அனைவரும் சிரித்தனர். கண்ணா, நாங்கள் நெடுங்காலம் காட்டிலே தவம் செய்தவர்கள். பந்த பாசங்களை விட்டவர்கள், பிரம்மசரியத்தை உயிரினும் மேலாக மதித்தவர்கள். நாங்கள் தொட்டே உயிர் வராத போது நீ தொட்டால் உயிர் பெறுமா? உனக்கு 8 பட்டத்து அரசிகள், 16,000 ஆயர் மங்கையருடன் ராசக்கிரீடை செய்தவன். உன் வாழ்வில் ஒழுக்கம் சிறிதேனும் கடைப்பிடித்தது உண்டா என்று கண்ணனை ஏளனம் செய்தனர். நான் தொடுவதால் ஒருவருக்கும் நட்டம் இல்லைலே கூறிக்கொண்டே கண்ணன் கரிக்கட்டையைத் தொட்டான். என்ன வியப்பு!
கரிக்கட்டை குழந்தையாகி அழுதது. இதைக் கண்ட பாண்டவர் பரவசமடைந்து பரந்தாமனை பாராட்டினர். முனிவர்கள் நாணத்தால் தலை குனிந்தனர். முனிவர்களின் ஐயத்தை போக்குவதற்காக கண்ணன், முனிபுங்கவர்களே, நீங்கள் தவத்தால் சிறந்தவர்கள்தாம். பிரம்மசரியத்தை கடுமையாக கடைபிடித்ததும் உண்மையே. ஆனால் உங்கள் உள்மனம் சில சமயங்களில் காமத்தால் பேதலித்தது. உள்ளத்தால் பொய்த்து ஒழுகினீர்கள். நான் பல்லாயிரம் ஆயர் மங்கையரோடு உறவாடியது உண்மை. உலகோர் கண்ணுக்கு நான் போக புருடனாகத் தோன்றினாலும் என் மனம் மாசற்று விளங்கியது. இக்கரிக்கட்டை உயிர் பெற்றதே அதற்குச் சான்று என்று விளக்கினான் கண்ணன். நான் பகவத்கீதையில் ஸ்திதப்பிரக்ஞன் உலக போகத்தில் ஈடுபட நேர்ந்தாலும் தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருப்பது போல் பற்றற்று பந்தப்படாமல் வாழ வேண்டும் என்றேன். சொன்னது மட்டுமல்ல, சொன்னபடி வாழ்ந்தேன் கூட் என்று கண்ணன் திருவாய்மலர்ந்தமை கேட்ட அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர்.